என் செல்ல குழந்தையே, மகா சிவராத்திரியில் இந்த வராகி உன் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டம் நடக்க வேண்டும் என்றால் நான் சொல்கின்ற இந்த ஒரு இலையின் மேல் இன்று நீ தீபத்தை ஏற்றி வை. நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிர்ஷ்டமும் பெருமகிழ்ச்சியான நன்மைகளும் நடக்கும். உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களுமே என்றும் என்றென்றும் உனக்கான நன்மைகளை உன் கைகளில் உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உன்னை இந்த வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரச் செய்யும். இருந்த இடத்திலேயே நின்று கொண்டிருக்காமல் அடுத்தது என்னவென்று யோசிக்கின்ற என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் பேரதிசயங்கள் அத்தனையுமே நிச்சயமாக நடக்கும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணம், இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான பல நன்மைகள் நடந்தே தீரும். எதிர்பாராத பல நிச்சயமான விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் நமக்கான அத்தனை நல்ல விஷயங்களும் நிச்சயமாக நடக்கும். நீ கேட்டிராத பல சந்தோஷமான சூழ்நிலைகளும் உன்னை தேடி வரும். எதிர்பாராத நேரத்தில் உனக்கு அதிர்ஷ்டம் அடிக்கும். இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்க வேண்டும் என்றால் அந்த இடத்தில் இந்த வராகி உன் முன்னால் வந்து நிற்க வேண்டும். நான் இப்பொழுது அதைத்தானே செய்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையின் முன்னால் நின்று என் குழந்தைக்கு கொடுக்க வேண்டிய அத்தனை நல்ல விஷயங்களையும் தெளிவாக கொடுத்திட நான் வந்திருக்கின்றேன். எதிர்பாராமல் உனக்கு கிடைத்திட்ட எல்லா சந்தர்ப்பங்களையும் நீ எப்படியெல்லாம் உனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டாயோ அப்படி இந்த வாழ்க்கையில் மேலும் பல நன்மைகள் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று அம்மா ஆசைப்படுகின்றேன். எதிர்பாராத பல நல்ல விஷயங்களுக்கு நீ தயாராகி கொண்டே இரு. ஏனென்றால் இந்த வாழ்க்கை என்றும் என்றென்றும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும். கோவிலுக்கு செல்கின்றோம், அங்கு இருக்கின்ற தெய்வத்தை மனதார வணங்கிவிட்டு நீ வா. அங்கிருக்கின்ற மனிதர்களை எல்லாம் நீ எப்பொழுதும் கணக்கில் எடுத்து கொள்ளாதே. தெய்வ பக்தியோடும் தெய்வத்திற்கு தொண்டு செய்வதாக நினைத்தும் தெய்வங்களுக்கு பணிவிடை செய்பவர்கள் அங்கு மிகவும் குறைவு.
தன்னுடைய வாழ்க்கையின் செல்வ வளத்தை பெருக்குவதற்காக தெய்வத்தை தன் வசமாக்கி வைத்து கொண்டிருப்பவர்கள்தான் இங்கு அதிகம் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியாக இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் கிடைக்கிறது என்பது மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும். சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்களை ஒருபோதும் நீ கணக்கில் எடுத்துக்கொள்ளாதே. தேவையில்லாமல் உன் மனது நிச்சயமாக வருத்தம் கொள்ளும். உன் தாயானவள் இது போன்ற சம்பவங்களை எல்லாம் இப்பொழுது அடிக்கடி கண்டு கொண்டுதான் இருக்கின்றேன். பணம் இருக்கின்றவனுக்கு முன்னுரிமையும் பணம் இல்லாதவனை பின்னே தள்ளுவதும் யாருக்கு எதை செய்ய வேண்டும் என்று ஆள் பார்த்து செய்வதுமாக இவர்கள் இருக்கின்றார்கள். என் பிள்ளையே, சமீபத்தில் உன் அம்மா கண்ட ஒரு விஷயம் என்ன தெரியுமா? பணம் படைத்தவனினுடைய குழந்தையை உள்ளே எடுத்துச் சென்று தெய்வத்தின் பாதத்தில் வைத்து வணங்கி மீண்டும் கொடுக்கிறார்கள். அதே நேரத்தில் ஒரு ஏழைப்பட்டவன் சென்று தன் குழந்தையை கொடுத்தால் அதை வாங்குவதற்கு அவர்களுக்கு மனதில்லை. இதில் ஒரு விஷயம் என்ன தெரியுமா அங்கு நடக்கிறது? தெய்வம் இதையெல்லாம் வேடிக்கை பார்க்கிறதா என்று என் குழந்தை நீ கேட்பாயானால் நிச்சயமாக அங்கு உனக்கு தெரியாத ஒரு விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. தெய்வத்தின் பாதத்தை தொட்ட குழந்தை தெய்வம் நிச்சயமாக ஆசீர்வதிக்கும். ஆனால் என் பிள்ளையே, எந்த ஒரு குழந்தை தெய்வத்திடம் வராமல் சென்றதோ அந்த குழந்தையின் பின்னாலேயே தெய்வம் சென்றிருக்கும் என்பதனை மறந்திருக்க கூடாது. தெய்வத்தின் அன்பும் ஆசீர்வாதங்களும் அவர்களுக்குத்தான் முதலில் கிடைக்கும் என்பதனை மறக்கக்கூடாது. யாராக இருந்தாலும் உண்மையான நம்பிக்கையும் உண்மையான அன்பும் கொண்டு மனதில் நேர்மை அதிகமாக கொண்டு தெய்வத்தை தேடி வருகின்றவர்களுக்கு மட்டும்தான் இந்த வாழ்க்கை அவர்கள் ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே நிச்சயமாக இனி உனக்கே உனக்கானதாக மாறும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உன்னோடு நான் இருந்து உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க நினைக்கிறேனோ அதுவெல்லாம் எப்பொழுதும் உன்னை வந்து சேரும். அதுபோல தெய்வத்தின் மீது நீ கொண்ட நம்பிக்கையும் ஒரு நாளும் உனக்கு வீண் போகாது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, தெய்வம் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்களில் எல்லாம் எப்பொழுதுமே அங்கே இருக்கின்ற மனிதர்கள் உன் மனதை காயப்படுத்துகிறார்களா? வருத்தம் கொள்ளாதே.
ஆள் பார்த்து செய்கின்ற இவர்களுக்கும் தெய்வம் எதுவும் கொடுக்கப் போவதில்லை. யார் அவர்கள் முன்னால் வந்து நின்றாலும் அவர்களையும் தெய்வம் கண்டுகொள்ளப் போவதில்லை. நம்பிக்கைக்கும் பொறுமைக்கும் உண்மைக்கும் நேர்மைக்கும் மட்டுமே தெய்வத்தின் முன்னால் மதிப்பு என்பதனை நீ புரிந்து கொள். சரி, அம்மா எதற்காக இன்று இந்த விஷயத்தை உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றாள்? ஒரு இலையை பற்றி பேச வந்தவள் இது போன்ற விஷயத்தை சொல்ல வேண்டிய காரணம் என்ன? என் குழந்தை ஒன்று என் முன்னால் கண்ணீர் வடித்தது. அதனால்தான் இதை சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு வந்தது. தெய்வத்தின் சன்னதியை எவ்வளவோ தொலைவிலிருந்து பார்க்க செல்லும் பொழுது கூட தெய்வத்தை நெருங்க முடியாமல், தெய்வத்தின் அன்பை பெற முடியாமல் தவித்து நிற்கின்ற அந்த பிள்ளை மனதளவில் மனிதர்களால் காயம் பட்டது. பேசுகின்ற வார்த்தைகளும் நடந்து கொள்கின்ற விதங்களும் அவர்களை ஒதுக்குவதாகவே அந்த இடத்தில் இருந்திருக்கின்றது. ஆனால் தெய்வம் அவர்கள் அருகில் நின்றதை அவர்கள் உணரவில்லை. தெய்வம் அவர்கள் கையை பிடித்ததை அவர்கள் உணரவில்லை. அதைத்தான் அம்மா இவ்வளவு விளக்கமாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். சரி, இன்று மகா சிவராத்திரி இரவு. இந்த நாளில் நான் சொல்கின்ற இந்த ஒரு இலையில் நீ தீபத்தை ஏற்றி வைத்து சிவபெருமானை மனதார வணங்குவாயானால் நிச்சயமாக நீ வேண்டி விரும்பி நின்ற அத்தனையும் உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்கும். எது கிடைக்கிறதோ இல்லையோ, சிவபெருமானினுடைய அன்பு உனக்கே உனக்கானதாக கிடைக்கும். என்றும் என்றென்றும் நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் நிச்சயமாக உனக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். எதிர்பாராத இந்த வாழ்க்கையில் நீ வேண்டி நின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என்றும் உனக்கான நன்மைகளை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கின்ற தருணம். இந்த வராகி உனக்கு சொல்கின்ற இந்த செய்தியினை கேட்டு என் பிள்ளை நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையாக நீ அதனை மாற்ற வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. சுற்றி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இனி எதற்கும் நீ கலங்கிவிடக்கூடாது. தெய்வத்தின் அன்பு உன்னோடு இருப்பதை நீ உணர்ந்து விட்டாயல்லவா? இப்பொழுது இந்த இலையின் மீது நீ தீபம் ஏற்று சிவபெருமானின் அன்பு உனக்கு கிடைக்கும் என்று சொல்ல வந்திருப்பது யார்? உன் தாயானவள் அல்லவா? அவ்வளவு எளிதில் எல்லோருக்கும் இந்த செய்தி கிடைத்து விடுமா? நீ தெய்வ குழந்தையானதனால் மட்டும்தானே உனக்கு இந்த பாக்கியம் கிடைத்திருக்கிறது. அப்படியானால் சுற்றி வருகின்ற விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ ஒருபோதும் வருத்தப்படக்கூடாது. சுற்றி நடக்கின்ற நிகழ்வுகள் எதையுமே உன்னை பாதிப்படையச் செய்துவிடக்கூடாது. நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக பல நல்ல மாற்றங்கள் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் குழந்தையே, எல்லா சூழ்நிலையிலும் உனக்கான நன்மைகள் உன்னை வந்து சேர்கின்ற பொழுது எல்லாவற்றையும் கடந்து நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, ஒவ்வொருவருக்கும் மற்றவர்களின் இல்லத்தில் ஒரு நல்ல விஷயம் நடக்கும் பொழுதுதான் எதையாவது சொல்லி அவர்களின் மனதினை காயப்படுத்த வேண்டும் என்று தோன்றும். அவர்களுக்கு உதவி செய்ய மனமில்லை என்றாலும் அவர்களை உபத்திரம் செய்யாமல் அவர்கள் வேலையை அவர்களை சரியாக செய்ய விட்டாலே போதும். இப்படி பலர் இருக்கிறார்கள். அடுத்தவர்களுக்கு கஷ்டங்களை கொடுப்பதையே தன்னுடைய வேலையாக கொண்டிருக்கின்றார்கள். எவ்வளவுதான் அவர்களால் துன்பம் வந்தாலுமே அவர்களிடத்தில் ஒரு நல்ல விஷயம் நடக்கும் பொழுது அதை கண்டு மகிழ வேண்டுமே தவிர ஒருபோதும் மனதார அவர்களை நாம் வெறுக்கவோ சபிக்கவோ கூடாது என்பது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்கட்டும். சரி, இந்த விஷயத்தை தெரிந்து கொண்ட என் பிள்ளை இன்று சிவபெருமானுக்கு பிடித்த வில்வ இலையின் மீது ஒரு தீபத்தை ஏற்று, ஒரு தாம்பூல தட்டை எடுத்து அதன் மீது வில்வ இலையை பரப்பி வைத்து அதன் நடுவில் ஒரு தீபம் ஏற்று, ஒரு மண்ணாலான அகல் விளக்கோ அல்லது நீ தெய்வத்திற்கென்று தனியாக வைத்திருக்கின்ற ஒரு விளக்கையோ எடுத்து வைத்து அந்த விளக்கில் நீ தீபம் ஏற்று. சர்வ நிச்சயமாக இன்று சிவபெருமானினுடைய அன்பு உனக்கு முழுமையாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் தருகிறது என்பதனை நீ உணர வேண்டிய தருணம் வந்துவிட்டது. இன்று சிவபெருமானுக்கு பிடித்த விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ செய்யும் பொழுது நிச்சயமாக அவரின் அன்பும் அருளும் உனக்கு கிடைத்தே தீரும். ஏற்கனவே அம்மா சொல்லிவிட்டேன், வெண்மை நிறத்தில் உடையணிந்த சிவபெருமான் முன்னிலையில் இன்று நீ நின்றாயானால் அவரின் அன்பு ஒட்டு மொத்தமாக உன் பக்கம் திரும்பிவிடும் என்பதனையும் நீ மறக்கக்கூடாது. என் பிள்ளையே, நீ எதிர்பார்க்கின்ற உன்னுடைய வெற்றி இதனால் தான் உனக்கு கிடைக்கும் என்பது அல்ல. இதுவெல்லாம் நம்முடைய மனதிற்கு திருப்தியை கொடுப்பது. இதுவெல்லாம் தெய்வத்தை நமக்கு அருகில் கொண்டு வந்து சேர்ப்பது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற இந்த வெற்றிகள் எல்லாமும் என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாவற்றையுமே நீ என்னவென்று சரியாக புரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனையும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் இனி வரக்கூடிய சூழ்நிலைகளும் நிச்சயமாக இனி சிவபெருமானினுடைய அன்பை உனக்கு பெற்று கொடுக்கும். அத்துணை தெய்வங்களும் உனக்கு துணை நிற்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ளப் போகின்றாய். என் குழந்தையே, ஆரம்ப காலகட்டம் என்பது வாழ்க்கையில் கடினமாக இருந்தது. ஆனால் இப்பொழுதெல்லாம் அந்த நிலை கடந்து உன் வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. உன்னாலேயே நம்ப முடியவில்லை இது நாம் தானா என்று. உன்னாலேயே உறுதி செய்ய முடியவில்லை இது நம்முடைய வாழ்க்கைதானா என்று. நமக்குள் இத்தனை திறமை இருக்கிறதா என்பதனை உன்னை சுற்றி வந்த துரோகங்களும் சுற்றி வந்த எதிரிகளும் உனக்கு காண்பித்து கொடுத்தார்கள் அல்லவா? இதையே பற்றி கொண்டு இனி இந்த வாழ்க்கையை நீ மீட்டெடுத்து விடு. இனி எந்த நிலையிலும் உனக்கு கஷ்டங்கள் வந்துவிட முடியாதபடிக்கு நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கையை சர்வ நிச்சயமாக என்றும் என்றென்றும் வாழ வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என்றும் உன்னோடு நான் இருக்கிறேன் என்பது உன் மனதில் நினைவில் இருக்கட்டும். எதிர்பாராத திருப்பங்களை எல்லாம் நல்ல நாட்களில் தெய்வம் உன் வாழ்க்கையாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். இனி எல்லா மாற்றங்களும் உனக்கு நிச்சயமாக பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு நான் இருக்கின்ற தருணம், உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் மேலும் மேலும் உனக்கான வெற்றி உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து இந்த வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் பெற நினைக்கிறாயோ அதையெல்லாம் ஒட்டு மொத்தமாக நீ பெற்றுக்கொள்வாய். அதையெல்லாம் மேலும் மேலும் உன்னுடையதாக இந்த வாழ்க்கையில் நீ ஏற்றுக்கொள்வாய் என்பதனை புரிந்து கொள். சிவனின் அன்பு இந்த மகா சிவராத்திரியில் உன்னுடைய வாழ்க்கையாக மாறுவதை யாராலும் மாற்ற முடியாது. நம்பிக்கையோடு அத்தனையையும் செய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.